ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. குளிப்பது என்பது பலரின் வாழ்வில் தினசரி ஒரு முக்கியமான வேலைங்க. ஆனால் தினமும் நீங்கள் சரியாக குளிக்கிறீங்களா என்பதை உறுதிப்படுத்திக்கணுங்க. குறிப்பாக நம் உடம்பில் கவனமாக சுத்தம் செய்ய வேண்டிய சில பாகங்கள் இருக்கு. பாக்டீரியா, அழுக்கு, துர்நாற்றம் போன்றவற்றின் மையமாக இருக்கும் இந்த உடல் உறுப்புகளை சரியாக கழுவாவிட்டால் உறுப்புகள் நோய்வாய்ப்படுங்க. சரி, குளிக்கும் போது எந்த உடல் பாகங்களை எப்படி சுத்தம் செய்வது, தொற்று நோய் வராமல் தடுப்பது எப்படி அப்படின்னு பார்க்கலாங்க. தொப்புள். பொதுவாக பாக்டீரியாக்கள் வளர தொப்புள் ஒரு பொதுவான இடங்க. குளிக்கும் போது பலரும் தொப்புளை சுத்தம் செய்யறது கிடையாது. இதனால சிலருக்கு அங்கு துர்நாற்றம் வீசுதுங்க. தொப்புளை சுத்தம் செய்ய மென்மையான சோப்பு, பருத்தி அல்லது மென்மையான துணியை பயன்படுத்தலாங்க. உள்ளேயும் வெளியேயும் மெதுவாக ஸ்கிரப் செய்த பின் தொப்புளை நன்கு துடைக்க மறக்காதீங்க. காது. வியர்வை, எண்ணெய் மற்றும் இறந்த சரும செல்கள் காதுகளுக்கு பின்னால் உள்ள தோல்ல குவியுங்க. இதனால அந்த பகுதி அசுத்தமாகி துர்நாற்றம் வீசுது. அதனால தான் காது பகுதியை தனித்தனியாக கழுவணுங்க. வெறும் தண்ணீர் ஊற்றினால் இந்த அழுக்கு போகாது. காதுகள், காது மடல்கள் மற்றும் மடிப்புகளுக்கு பின்னால் மெதுவாக துடைக்க லேசான ஈரமான துணி மற்றும் சோப்பை பயன்படுத்தலாம். கழுவிய பின் ஒரு துணியால் துடைக்க மறந்துடாதீங்க. அடுத்து பிட்டங்க. இந்த பகுதி உடலில் பாக்டீரியா மற்றும் துர்நாற்றத்தின் மையங்க. ஈரமான துணி மற்றும் சோப்பை பயன்படுத்தி பிட்டத்தை நன்கு சுத்தம் செய்யணுங்க. அதே மாதிரி உடல் மடிப்புகள், அக்குள் அல்லது பெரிய மார்பகங்களின் கீழ்ப்பகுதி போன்ற மறைக்கப்பட்ட இடங்களை நன்கு சுத்தம் செய்யணும். காரணம், இந்த பகுதிகளில் எல்லாம் அதிகமாக வியர்க்குங்க. எனவே இந்த பகுதியை ஒழுங்காக சுத்தம் செய்யாவிட்டால் உடம்பில் தொற்று நோய் ஏற்படுங்க. இந்த பகுதிகளை நன்கு கழுவுவதற்கு லேசான சோப்பு மற்றும் ஈரமான துணியை பயன்படுத்தணுங்க. மென்மையான துண்டை கொண்டு இந்த பகுதியை நன்கு துடைக்கணுங்க. அடுத்ததாக கால்கள். குளிக்கும் போது அழுக்கு நீர் காலில் படுங்க. ஆனால் பலர் தங்களை தூய்மையானவர்கள் என்று நினைத்து கால்களை ஒழுங்கா சுத்தம் செய்ய மாட்டாங்க. ஆனால் கால்கள் மற்றும் கால் விரல்களை மிகவும் சுத்தமாக கழுவணுங்க. ஏன் அப்படின்னா அவை பூஞ்சை மற்றும் பாக்டீரியாவை ஏற்படுத்தும். கால்களை கழுவுவதற்கு லேசான சோப்பு மற்றும் துவைக்கும் துணியை பயன்படுத்தணுங்க. மேலும் கால் விரல்களுக்கு லேசான சோப்பு மற்றும் துவைத்த துணியை பயன்படுத்தணுங்க. மேலும் கால் விரல்களுக்கு இடையில் உள்ள இடைவெளிகளையும் நன்கு கழுவணுங்க.
அடுத்ததாக விரல் நகங்கள்ங்க. நகங்களை சுத்தமாக வச்சிருக்கணுங்க. வெறும் கையை கழுவுனா மட்டும் போதாதுங்க. விரல் நகங்களை கவனமாக சுத்தம் செய்யணும். நகங்கள் சிறிது வளர்ந்தவுடன் வெட்டிடணுங்க. இல்லை அப்படின்னா அழுக்கு மற்றும் கிருமிகள் நகத்தின் கீழ் மறைஞ்சிருங்க. நகங்களை சுத்தம் செய்ய நகங்களுக்கு அடியிலும் அதை சுற்றியும் ஸ்க்ரப் செய்ய nail பிரஸ் மற்றும் சோப்பை பயன்படுத்தணுங்க. நகங்கள் குறுகியதாகவும் இறுதி விளிம்புகள் மென்மையாகவும் இருக்கணுங்க. நகங்களை கடிப்பதையோ அல்லது கருவிகளாக பயன்படுத்துவதையோ தவிர்க்கணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.